அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு பெரிய பிரம்மாண்டமான படையை அனுப்புறாங்க. பல மாதங்களாக போர் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முஸ்லீம்களுடைய கை ஓங்கி போர்ல வெற்றி பெற போறாங்க. அந்த போருடைய தளபதியாக இருக்கக்கூடிய ஹாலித் பின் வலீத் சைஃபுல்லா என்று பட்டம் பெற்ற அல்லாஹுடைய வாள் தளபதியா இருக்கிறாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு கடிதம் எழுதுறாங்க, அபு உபைத் இப்னு ஜர்ராஹவை தளபதியாக நியமிச்சிடுங்க, ஹாலித் பின் வலீதை அந்த பொறுப்புலேருந்து விடுவிச்சிடுங்கன்றாங்க. உடனே ஹாலித் பின் வலீத் அதுக்கு ஆமோதிச்சு சாதாரண ஒரு வீரர் ஆயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்களுக்கு உணர்த்தினாங்க, ஹாலித் பின் வலீதை கொண்டு வெற்றி கிடையாது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை கொண்டுதான் இந்த உம்மாவுக்கு வெற்றி இருக்கின்றது என்ப கருத்தை ஆழமாக பதிவு செய்தார்கள்.